அறநெறியின் இனிய நண்பர்களே, செவ்வாய்க்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு தன்மை. இன்றைய உலகத்தில் படித்தவர்கள் அதிகரித்துவிட்ட இந்த காலத்தில் நல்லவர்கள் அதிகம் தேவைப்படுகிறார்கள். நல்ல தன்மையில்லாத அறிவாளியினால் தொல்லைகளே அதிகம் நிகழும். ஆகவே இந்த உலகிற்கு படித்தவர்கள் அறிவாளிகளை விட தன்மை உள்ளவர்களே அதிகம் தேவைப்படுகிறார்கள். ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை பழகி பார்த்துத்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்கள் சொல்லும் அபிப்பிராயத்தை கொண்டு நாம் எதையும் முடிவு செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் மற்றவரிடம் ஒவ்வொரு தன்மையில் பழகும் இயல்புடையவர்கள் ஆவார்கள். ஆகவே நம்மிடம் எப்படி எந்த தன்மையில் பழகுகிறார்கள் என்பதை கொண்டே நாம் முடிவு செய்ய வேண்டும். பழக பழக அழகப்பா என்பது பழமொழி. நாம் மற்றவரை பற்றி அடுத்தவரிடம் கேட்கும் அபிப்பிராயம் ஒரு அளவுதான் நம்மை அவரை பற்றி கணிக்க இயலும். நாம் பழக பழகத்தான் அவரிடம் உள்ள குணம் முற்றிலும் நமக்கு தெரிய வரும். ஆகவே அடுத்தவர் தன்மையை பழகித் தெரிவோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.